20 ஆண்டுகள் கடந்தாலும் சுனாமியின் அலை துயரங்களை ஆற வைக்கவில்லை. அந்த கொந்தளிப்பான அலை இன்றும் என் மனதில் காற்றாக பறக்கின்றது. 2004ஆம் ஆண்டு அந்த பயங்கரமான நாள் இன்றுக்கு 20 ஆண்டுகளானாலும் நம் கண்கள் மறக்கவில்லை அந்த கொந்தளிப்பான அலையை. நம்மை அழித்ததோடு எங்களின் மனதில் அழியாத கதையாகிவிட்டது. அந்த அலை ஒரு நொடி, அந்த ஒரு கணம் பெரும் வீடுகளை, பெரும் உறவுகளை, பழகிய மண்ணை அழித்துச் சென்றது. கடல் அமைதியான போதும் அந்த அலை எப்போதும் நம் மனதில் இருக்கும். அந்த சோகமான கண்ணீருடன், அழிவின் காட்சிகளுடன் போன வாழ்வுகளை நினைத்து கொள்கின்றோம். சுனாமி அலை பரபரப்பான காதலுக்குண்டானதா அல்லது ஒரு பயங்கரமான முத்திரையா? மனம் அதை எப்போதும் மறக்க முடியவில்லை. இனிமேலும் எங்கள் உள்ளங்களில் அதுவே தொடரும். இன்றும் அந்த அலை எங்களின் நினைவுகளில் கடந்து பயங்கரமான சோகங்களை எங்கள் உள்ளங்களில் திணிக்கும். ஆனால் அந்த சுனாமியின் மாபெரும் அழிவின் பின்னர் மனிதர்கள் மீண்டும் எழுந்தனர், புதிய வாழ்க்கையை தொடங்கினர். சுனாமி அலை அழிவின் கண்ணீர் கொண்டாலும் நம்பிக்கையுடனும் புதிய சக்தியுடனும் நாம் முன்னேறினோம். எனினும் அந்த அலை எப்போதும் எங்கள் நினைவுகளில் அலைந்து கொண்டே இருக்கும். 20 ஆண்டுகள் கடந்தாலும் சுனாமியின் நினைவுகள் எங்கும் பரவி அழியாத தீபமாக எம்முடன் இருக்கும். நினைவுகளின் அழிவுகள் உயிர் நீத்த உறவுகளையும் நினைவு கூர்ந்து எங்கும் பறக்கும் அந்த பருதி அலை.